சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கிக் கொண்டு எம் பெருமக்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளையும் கரம் குவித்து சிரம் தாழ்த்தி வணங்கிக் கொண்டு அடியார் பெருமக்களையும் வணங்கிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது திருவாசகத்தில் நாற்பதாவது திருப்பதிகம் குலா பத்து என்ற திருப்பதிகத்தில் நான்காவது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவில பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். குறியும் நெறியும் குணமுமில்லா குழாங்கள் தமை பிரியும் மனத்தார் பிரிவறிய வெற்றியனை செறியும் கருத்தில் உருத்து அமுதாம் சிவபதத்தை சிவபதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமானார் இந்த பாட்டில் வந்து நமக்கெல்லாம் என்ன இறையருளை வழங்குகிறார் அப்படின்னா, குறிக்கோள் இல்லாது கெட்டேன் அப்படின்னு நம்மளுடைய திருநாவுக்கரசு பெருமானார் தன்னுடைய திருப்பதிகத்திலே சொல்லுவார். குறிக்கோள் இல்லாது கெட்டேன் அப்படிம்பார். இந்த குறி அப்படின்னா என்னன்னா, மாணிக்கவாசக பெருந்தகையாருடைய குறியும் குறிக்கோளும் என்ன அப்படின்னா, குறி அப்படின்னா இறைவனை அடைய வேண்டும் என்ற ஒரே குறியோடு இருந்தார் மாணிக்கவாசகர். குறிக்கோள் அப்படின்னா இந்த நெறி, குறியும் நெறியும் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றார் இல்லையா, அந்த நெறி என்ன அப்படின்னா சிவபெருமானை அடைவதற்குரிய அந்த சரியை கிரியை யோகம் ஞானம் என்பன அந்த குணம்தான் அந்த நெறி. நல்ல நெறி, நல்ல நெறி. அதைத்தான் இங்க வந்து சுவாமி வந்து குறியும் நெறியும் குணமும். இந்த குணம் அப்படின்னா என்ன குணம் அப்படின்னா, அந்த இரண்டு குறியும் நெறியும் அந்த மெய்நெறியை சேர, மெய்னா உண்மையான அந்த நெறி எது அப்படின்னா இறைவனை அடைவதுதான் அப்படிங்கிற அந்த உண்மையான நெறியை வந்து சார வேண்டும் என்ற நல்ல பண்புதான் இந்த குணம் அப்படி என்று சொல்லப்படுகிறது. இந்த நம்மளுடைய கருத்துல எது உறுத்திக்கிட்டே இருக்குதோ அதுதான் உள்ளத்தில் வெளிப்படும். நமக்கு ஒரு விஷயம் நம்ம வந்து நம்மளை உறுத்திக்கிட்டே இருக்குன்னா அது நம்ம உள்ளத்துல வந்து வெளி உள்ளத்துல இருந்து அப்படியே வெளியில வார்த்தைகளால் வெளியே வந்துடும். அதுதான் இங்க வந்து சுவாமி வந்து இதனால இறைவன் வந்து நினைப்பவர் மனதில் விளங்கி தோன்றுவான் என்பது கூறப்பட்டது. நினைப்பவர் மனம் கோயிலாய் கொண்டவன் சுவாமி சொல்லுவாங்க, திருநாவுக்கரசு சுவாமிகள், நினைப்பவர் மனம் கோயிலாய் கொண்டவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அதனுடைய அதனுடைய அர்த்தம் தான், அதனுடைய கருத்தை தான். குறியும் நெறியும் குணமும் இலா குழாங்கள் தமை பிரியும் மனத்தார் அப்படிங்கிறாரு. குழாங்கள் தமை, குழாம் அப்படின்னா கூட்டங்கள், அந்த கூட்டங்களாக இருக்கின்ற இருக்கின்றவர்கள் பிரிந்து வாழ்கின்ற மனத்தை உடைய மெய் அடியார்களை பிரியாத தன்மையானும். எப்படி அடியார் கூட்டத்தை விட்டு குணமும் இல்லார் அந்த வழியில் செல்லும் பண்பு இல்லாதவருடைய கூட்டங்களை பிரிந்து வாழ்கின்ற மனத்தை உடைய மெய் அடியார்களை பிரியாத தன்மையானும் அன்பு நிறைந்த உள்ளத்தில் உருக்கொண்டு அமுதம் போன்று இனிக்கும் சிவபதமாக இருக்கின்றவன் எல்லாவற்றையும் அறிகின்ற விளக்கம் பொருந்திய தில்லை ஆண்டவனுமாகிய இறைவனை அடியேன் பற்றி கொண்டேன் அப்படின்னு இந்த பாட்டில் வந்து நமக்கு வந்து பொருள் சொல்றாரு. எப்படி இந்த குழாங்கள் தமை பிரியும் மனத்தார் பிரிவறிய பற்றியனை செறியும் கருத்தில் உருத்து அமுதாம் சிவபதத்தை அப்படிங்கிறார். இந்த பாடல் வந்து தில்லையில இருக்கிற அந்த சிவபெருமான் அவருடைய விளக்கத்தை குலாத்திலை குலாத்தில்லை என சிறப்பித்து கூறும் பத்து பாடலினால இது குலா பத்து அப்படி அப்படிங்கிற ஒரு பெயர் பெற்றது. சிவா சிவ ஆனந்த அனுபவம் தடைபடாமல் இருப்பதற்காக அருளியது இந்த பாடல். அப்படி ஒரு அற்புதமான பாடல். சுருக்கமாக பொருள் சொல்ல வேண்டும்னா, குறிகளும் நெறியும் அப்படின்னா குறிக்கோளும் அதனை அடையும் வழியும் அவ்வழியில் செல்லும் பண்பும் இல்லாதவருடைய கூட்டங்களை பிரிந்து வாழ்கின்ற மனத்தை உடைய மெய்யடியார்களை பிரியாத தன்மையானும் அன்பு நிறைந்த உள்ளத்தில் உருகொண்டு அமுதம் போன்று இணைக்கும் சிவபதமாயிருப்பவன் நம்மளுடைய சிவபெருமான். எல்லாவற்றையும் அறிகின்ற விளக்கம் பொருந்திய தில்லை ஆண்டவனுமாகிய இறைவனை அடியேன் பற்றி கொண்டேன் அப்படிங்கிறார் இந்த பாட்டில். ஆக இதுல இதுல இருந்து நம்ம என்ன பொருள் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, இறைவனை அடைவதற்காக அந்த குறிக்கோளும் அதனை அடையும் வழியும் நல்ல நெறியையும் அப்படி நல்ல குணங்களும் நாம் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் இங்கே வந்து குணம் அப்படிங்கிறதுக்கு தான் அழகான இங்கே வந்து பண்பு, நல்ல பண்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு இங்கே பொருள்படுது. அந்த நெறி என்பதற்கு அவனை அடி சிவபெருமானை அடைவதற்கு அந்த அதாவது ஒன்று தொண்டு செய்கிறது, இன்னொன்று பா பாடல்களை அருளுவது, இன்னொன்று வந்து சிவபெருமானுக்கு உட்கார்ந்து யோகம் பண்ணுறது, யாகம் பண்ணுறது, இன்னொன்று வந்து ஞானம். இந்த நல்ல நெறிகளை நாம் வந்து பின்பற்ற வேண்டும். முதல்ல இறைவனை அடைய வேண்டும்ங்கிற குறிக்கோளை மனதில் கொள்ள வேண்டும். அப்புறம் அதற்கு உண்டான நெறியை நமக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட நல்ல குணம், இதையெல்லாம் சேருவதற்கு நல்ல நற்பண்புகள் உள்ளத்தில் உருவாக வேண்டும் என்று மாணிக்கவாசக பெருந்தகையார் இந்த பாடலிலே நமக்கு அருள் செய்கிறார். தெரிந்த அளவில் பாடலை பொருள் சொல்லியிருக்கிறேன். பிழையிருந்தால் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா சிவா, திருச்சிற்றம்பலம்.